வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு கோரி திருச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனுக்களையும் அளித்தனர்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு பாமக பொருளாளர் திலகபாமா மற்றும் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளிக்கப்பட்டது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் கா வைத்தி, துணைத் தலைவர் கதிர்ராசா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்ட செயலாளர் திலீப்குமார் தலைமையில் மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இதேபோல் திருவெறும்பூரில் திலீப்குமார் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் திருச்சி கிழக்கு மற்றும் மேற்கு ஊராட்சி ஒன்றியங்களில் மனு அளித்தனர்.
அனைத்து சாதியினரும் இன்றைக்கு Pattali Makkal Katchi இணைந்து பொதுமக்களோடு சேர்ந்து இன்னைக்கு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
அனைத்து சமுதாயங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எல்லா சமுதாயங்களுக்கும் இடப்பங்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதனை தொடர்ந்து மருத்துவர் ஐயா வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை தள்ளி போடப்பட்டுக்கிட்டே இருக்கிற இந்த சூழலில பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற வன்னியர்கள் வளர்ச்சியுற்றால் தான் தமிழக வளர்ச்சி நிகழும்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரவக்குறிச்சி ஒன்றியத்தில் பாமக ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் இல்லை என்று கூறியதால் பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து மனுவை பெற்றுக் கொண்டார். தான்தோன்றிமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆர் ரவி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர்.
வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு மனு அளித்துள்ளோம். இது தமிழக அரசு விரைவாக செயல்பட்டு இடஒதுக்கீடை பெற்றுத் தருமாறு ஆணையரிடம் மனு அளித்துள்ளோம்.
அரியலூர் மாவட்ட Pattali Makkal Katchi சார்பில் மாநில துணைத் தலைவர் சின்னத்துரை தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் அரியலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். செந்துறையில் மாநில செயற்குழு உறுப்பினர் சாமித்துரை தலைமையில் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளிக்கப்பட்டது. மாநில துணை பொதுச் செயலாளர் டி எம் டி திருமாவளவன் தலைமையில் நெற்றி மற்றும் உடலில் நாமம் போட்டுக்கொண்டு ஊர்வலமாக சென்ற ஆயிரக்கணக்கான பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் இடஒதுக்கீடு கோரி முழக்கங்கள் எழுப்பினர். பின்னர் தா பழூர் ஊராட்சி ஒன்றியம், ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றியம், ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் ஆகிய இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் மனு அளித்தனர்.
விவசாயம் செய்கிறது, விவசாயம் நாங்க தம்பிகளின் அன்புமணி தம்பிகளின் அற போராட்டம், அற போராட்டம்.
இந்த போராட்டம் அனைத்து ஜாதிக்கும் உள்ள போராட்டம். இதை புரிந்து கொண்டு தமிழக அரசு செவிசாய்த்து எங்களுக்கு உடனடியாக தனி இடஒதுக்கீடை வழங்க வேண்டும்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூரில் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூரில் அனுக்கூர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பாமகவினர் பங்கேற்றனர். ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு வழக்குரைஞர் குமரவேலன் தலைமை வகித்தார். வேப்பூர், வேப்பந்தட்டை, ஆலத்தூர், பெரம்பலூர் ஆகிய ஒன்றியங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாமகவினர் ஊர்வலமாக திரண்டு சென்று மனு அளித்தனர்.
இருபது சதவீத இடஒதுக்கீடுக்கு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, தியாகச்செம்மல் அவர்களின் ஆணைக்கிணங்க வேப்பூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.